திருச்சியில் புகழினி மருத்துவமனையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருச்சி நம்பர் 1 டோல்கேட் மெயின் ரோட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள புகழினி மருத்துவமனை திறப்பு விழாவிற்கு வருகை தந்த இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை வரவேற்பதற்காக கேரள செண்டை மேளம் முழங்க சாலையின் இருபுறமும் பெண்கள் மலர்தூவி வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து புகழினி மருத்துவமனையை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தலைமையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மருத்துவமனையை திறந்து வைத்து சிகிச்சை மையத்தை பார்வையிட்டார். பின்னர் வானவில் குழுமத்தின் தலைவரும் கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளருமான ச.ஆ. பெருநற்கிள்ளி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எழுதுகோலை நினைவு பரிசாக வழங்கினார். மேலும் இந்த மருத்துவமனையின் சிறப்பு அம்சங்கள் குறித்து மருத்துவர்கள் ரவிக்குமார், கோப்பெருந்தேவி கூறுகையில், மருத்துவமனையில் எலும்பு மற்றும் சர்க்கரை நோய் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நோயாளிகளுக்கு 24 மணி நேர எலும்பு முறிவு சிகிச்சை, புறநோயாளிகள் நல சிகிச்சை, அறுவை சிகிச்சை அரங்கம், இரத்த பரிசோதனை நிலையம், எக்ஸ்ரே, ஆர்த்ரோஸ்கோபி, மூட்டு மற்றும் அறுவை சிகிச்சை கூடங்கள் உள்ளன. தண்டுவட அறுவை சிகிச்சை, எலும்பு நகர்வு எதிர் சிகிச்சை, எலும்பு புற்றுநோய் சிகிச்சைகள், நீரிழிவு தடுப்பு, உணவு முறை ஆகிய ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றன என்றார். எடை இழப்பு, மன அழுத்த மேலாண்மை, இரத்த சர்க்கரை குறைவு, இன்சுலின் மேலாண்மை, நீரிழிவு இருதய நோய், கர்ப்பிணிகளுக்கான சர்க்கரை நோய் சிகிச்சை, குழந்தைகளின் நீரிழிவு நோய்க்கான சிகிச்சை மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது என்றார். இதில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, முசிறி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன், மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன் மற்றும் மருத்துவர்கள், உறவினர்கள், தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், வணிக நிறுவன நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.